அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். இன்றைய தலைப்பு தசரதர், ராமர், லக்ஷ்மணன், பரதன் நால்வரின் பாசம். அதில் முதல்ல தசரதர், ராமர் இவங்களோட பாசத்தை பற்றி பார்க்கலாம். தசரத மன்னர் வந்து 60,000 ஆண்டுகள் அயோத்தியை வந்து சீரும் சிறப்புமாக நடத்திட்டு வராரு. எப்படின்னா, ஒரு ஏழைக்கு வந்து கால்காணி அளவு இடம் கிடச்சதுன்னா அது அவங்க எப்படி அதை பத்திரமா பார்த்துப்பாங்களோ அந்தபடி அயோத்தியையும் நாட்டு மக்களையும் தசரத மன்னர் பார்த்துக்கிறாரு. அவருக்கு வந்து ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருவன்னு 4 புதல்வர்கள். 4 பேருமே குருகுலத்துக்கு அனுப்பிச்சு அவங்களுக்கு வந்து தேவையான கல்வி எல்லா வித்தைகளையுமே வந்து கற்றுக் கொடுக்குறாரு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாரு தசரதர் வந்து தன்னோட தலைமை மந்திரி சுமந்தரையை கூப்பிட்டு ராமர் அழைச்சிட்டு வான்னு சொல்கிறாங்க. ராமர் கோதண்டத்தை எடுத்துகிட்டு வர அழகை பார்த்து ரசிக்கிறாரு. திரும்ப அவர் கிட்டக்கு வந்தோன்னே போ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. திரும்ப ராமர் போகிறப்ப அவர் பின்னழகை பார்த்து ரசிக்கிறாங்க. திரும்ப வா வா, இப்படியாக அவரோட முன்னழகையும் பின்னழகையும் பார்த்து தசரதர் வந்து ரசிக்கிறாரு. அடுத்து தசரதர் வந்து இந்த வாழ்க்கையை விட்டுட்டு துறவற வாழ்க்கைக்கு போகலான்னு நினைக்கிறப்போ தன்னோட மகன் ராமரை கூப்பிட்டு அடுத்து நீ தான் நாடாளணும்னு சொல்கிறாங்க. அப்போ ராமர் சொல்கிறாரு, இல்லை தந்தை, அரியணையில் வந்து நீங்கள் இருக்கிறப்ப நான் எப்படி அமர்வதுன்னு சொல்கிறப்ப நீ என் மேலே உள்ள பாசத்தில் சொல்கிற, ஆனால் நீ தான் நாடாளணும்னு சொல்கிறப்ப அவர் தன்னோட தந்தையோட அன்பு கட்டளையை வந்து ஏற்றுக்கிறாரு. இப்படியாக ராமர் தசரதற்கான பாசம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ராமன், லக்ஷ்மணன் இவங்களை பற்றி சொல்லவே வேணாம். 2 பேரும் எப்போவுமே ஒன்றாவே இருப்பாங்க. எப்படின்னா ஒரு உடையில் எப்படி நெடுக அந்த நூல் இலைகள் இருக்குமோ அந்த மாதிரி நெய்க்குழல் உறும் இலை என நிலை தெரிவர். அந்த மாதிரி 2 பேரும் எப்போவுமே ஒன்றா இருப்பாங்க. அந்த 2 வாரத்துக்கு அப்புறம் ராமர் வந்து காட்டுக்கு புறப்படுவார். அப்போ வந்து லக்ஷ்மணர் சொல்லுவார், அண்ணா நீங்கள் வந்து அரச செல்வத்தை திறந்த மாதிரி என்னையும் திறந்துடாதீங்க. எப்படி வந்து நீர் இல்லைன்னா நிலமும் மீனும் உயிர் வாழாதோ அது மாதிரி தான் நானும், என்னையும் உங்கள் கூட அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர் ராமரோட ஒரு தம்பி அளவும் ஒரு தொண்டனா வந்து அவர் கூட போகிறாரு. அப்படி அண்ணன் மேலே அவருக்கு வந்து அவ்வளோ பாசம். இப்படியாக இவங்க இருக்க, அடுத்து பார்த்திங்கன்னா ராமர், பரதன் இவங்களுக்கான பாசத்தை பற்றி பார்ப்போம். ராமர் வந்து அந்த காட்டுக்கு வரத்தை பெற்றுட்டு காட்டுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பரதன் வந்து அயோத்திக்கு வராரு. அங்கே வந்து தன்னோட தாய் கைகேயியை பார்த்து, எங்கள் அப்பா எங்கம்மா நல்லா இருக்காங்களா, அண்ணன் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இல்லை அப்பா வந்து இறந்துட்டாங்க, அண்ணன் வந்து காட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னோன்னே அவங்க வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. நீங்கள் தாயா ஏன் இப்படிலாம் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன அதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, நான் புவியால தரமோ இரு வரமோ கழுத்தறுக்கும் மரமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறாங்க. காட்டுக்கு போகணுமா ஏன் அப்படின்னு சொல்லி, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி தன்னோட தாயை கோபிச்சுக்கிட்டு கோசலை மந்திரிகள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு தன்னை அண்ணனை திரும்ப நாட்டுக்கு அயோத்தி கூட்டிகிட்டு வந்தோன்னு சொல்லி காட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் தன்னோட அண்ணனை பார்த்து, ஆனால் நீங்கள் தான் நாடாளணும்னு சொல்லி தன்னோட அண்ணனை வந்து ரொம்ப பாசமாக கேட்குறாங்க. அண்ணன் அவர் வந்து இல்லைப்பா நீ தான் நாடாளணும் அப்படின்னு சொல்லி ராமர் வந்து சொல்லிடுவார். அவர் அங்கே அயோத்தியிலேருந்து காட்டுக்கு வரப்பவே அங்கே மக்கள்லாம் அழுகிறப்பவே அவர் சொல்லுவார், நான் போகிறேன், ஆனால் என்னோடய தம்பி பரதன் வந்து ரொம்ப நல்லவன், அவன் வந்து நாட்டை வந்து நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக வந்து சொல்லியிருப்பாங்க மக்கள்கிட்ட.
இப்படியாக இருக்க வந்து அவர் வந்து வாங்கண்ணான்னு சொல்கிறப்ப, இல்லை நீ தான் நாடாளணும், இது வந்து நம்ம தந்தையோட கட்டளைன்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து இங்கே வந்து பாசமாக இருப்பாங்க. எப்படின்னா நீ நாடாளணும், நீ நாடாளணும்னு சொல்லி யார் நாடாளுறதுன்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பாச போராட்டமே இருக்கும். இப்படியாக பரதன் வந்து ராமர்கிட்ட வந்து அந்த பாதுகையை பெற்றுட்டு அவர் வந்து அயோத்திக்கு போயிடுவார். அயோத்திக்கு போனாலுமே அவர் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ராமர்கிட்ட சொல்லியிருப்பார், அண்ணா நீங்கள் 14 ஆண்டுகள் வந்து கானக வாழ்க்கை வாழ்றீங்க, அதில் வந்து நீங்கள் 14 ஆண்டுகளுக்கு அப்புறம் நீங்கள் வர ஒரு நொடி தாமதம் ஆனாலும் கூட நான் வந்து என் உன்னோட உயிரை மாச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அங்கேருந்து புறப்படுறாரு. அவர் அயோத்திக்கு போயிட்டும் அங்கே வந்து தன்னோட அண்ணன் வந்து எப்படி காட்டு வாழ்க்கையை வாழ்கிறாரோ அதுபோல் அவரும் மண் தரையில் இருக்கிறாரு. வெறும் காய்களையும் கனிகளையும் மட்டும் சாப்பிட்றாரு. தன் அண்ணன் இருக்கும் திசையை நோக்கி தான் அவர் எப்போவுமே தன் அண்ணனோட வருகைக்காகவே காத்துட்ருக்காரு. இப்படியாக தன்னோட அண்ணனோட இருக்கிற திசையை நோக்கி தான் அவர் வந்து அந்த நாட்டையே ஆண்டுட்டு இருக்காங்க.